அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்றென்றும் உண்டாவதாக. ஆரிஹாமம் என்னும் கிராமத்திலே கடந்த பத்தொன்பது வருடங்களாக நடைபெற்று வரும் ஃபாத்திமா முஸ்லிம் மஹரல் இஸ்லாமிய கற்கை நிறுவனம் அல்லாஹ்வின் உதவியினால் இன்று வரை பல நூற்றுக்கணக்கான ஆலிமாக்களையும் ஹாஃபிஸாக்களையும் வெளியாக்கி அவர்கள் மூலம் இவ்வையகத்திலே தீன் பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவர்களின் உருவாக்கத்தில் பல தனவந்தர்கள், நலன் விரும்பிகள், நல்லடியார்கள் அனைவர்களுடைய பங்களிப்பும் இதை சார்ந்ததே. அவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் மேலான அருளையும் ரஹ்மத்தையும் கொடுத்து ஈருலகிலும் வெற்றியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வழங்கி அருள வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றோம். வழமை போன்று எமது ஃபாத்திமா முஸ்லிம் மஹர் இஸ்லாமிய கற்கை நிறுவனம் இவ்வருடமும் ரமலான் மாதத்தில் ரமலான் நோன்பு இருபத்தி ஐந்து வரைக்கும் மாணவிகளுடைய கல்வி, தர்பியா மற்றும் இபாதத் போன்ற முயற்சிகள் நடைபெறவிருக்கின்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் இங்கு கல்வி பயின்று கொண்டிருக்கின்றனர். அல்ஹம்துலில்லா. இவர்களுடைய கற்கை பணியிலே பல நலன் விரும்பிகளும் தனவந்தர்களும் உதவிக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். பல ஏழை மாணவர்கள் இதிலே இணைந்து, பல அனாதை மாணவிகள் இணைந்து அவர்களின் புனித மார்க்க ப கல்வி பயணத்தை தொடர்கின்றனர். எனவே இவ்வருட இந்த ரமலான் மாதத்திலே இவர்களுடைய ரமலானுடைய நோன்பின் இஃப்தார் மற்றும் சஹருடைய உணவுகள் செலவீனங்களை ஈடு செய்ய வேண்டிய தேவையில் இருக்கின்றோம். அல் குர்ஆனை மனனமிடுவதிலும் அதன் விளக்கங்களை கற்பதிலும் கற்பித்தலிலும் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ரமலான் மாதத்திலே இஃப்தார் மற்றும் சஹருடைய ஏற்பாடுகளை கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களது உதவிகளை, சதகாக்களை எமது கல்வி நிறுவனத்திற்கும் வழங்கி வைக்குமாறு பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். நிச்சயமாக உங்கள் செலவீனத்தால், சதகாவினால் நோன்பு திறக்கும் இம்மாணவிகள் மற்றும் முஅல்லிம்கள், முஅல்லிமாக்கள் அனைவர்களுடைய துஆவும் அனைவர்களது கூலியையும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் வழங்குவான் என்ற அந்த நன்மாராயத்தை கூறிக்கொள்கின்றோம். எனவே இதன் விவரம் அடங்கிய கடிதம் இதோ உங்கள் முன்னிலையில் காட்சிப்படுத்தப்படுகின்றது. எனவே ஆர்வம் உள்ளவர்கள், தேவை உள்ளவர்கள் இன்ஷா அல்லாஹ் காரியாலயத்தை தொடர்பு கொண்டு உங்களது மேலான சதகாக்களை வழங்கி வைக்குமாறு பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் நம் அனைவர்களது எல்லா சாலிகான அமால்களையும் கபூல் செய்து இறுதி முடிவை நல்ல முடிவாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.